மாண்புமிகு அம்மாவுடைய மரணம், அந்த மரணத்திற்கு உரிய நீதி விசாரணை உருவாக்கப்பட்டு நீதி விசாரணை மூலம் மாண்புமிகு அம்மாவுடைய வைத்திய முறைகளை நாட்டு மக்களுக்கு அதில் பொதிந்திருக்கின்ற மர்மத்தை வெளிக்கொணர வேண்டும் என்பதுதான்.
ஓஎஸ் கார்டனில் அம்மாவை ஏதோ கையெழுத்து போட வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். மறுத்த காரணத்தால் ஆணிக்கட்டையிலே தாக்கப்பட்டார்கள். அதன் காரணமாக தான் 3 புள்ளிகள் அங்கே வந்தது.
நம்முடைய மறைந்த அம்மா அவர்கள் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வீட்டிலேயே கீழே தள்ளிவிடப்பட்டு அங்கே இருந்து ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் செல்லப்பட்டார் ஆம்புலன்ஸ் வேனில் என்று.
மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் இறப்பு குறித்து விசாரணை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிட ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் இன்கொயரி கமிஷன் அமைக்கப்படும்.
அப்போலோ மருத்துவமனையிலே உடல்நலக் குறைவால் சேர்க்கப்பட்ட முதல் நாள், அடுத்து இரண்டாம் நாள் இந்த காவிரி பிரச்சனை பற்றி பேசினார்கள். அப்பொழுதுதான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தேன். உயர் அதிகாரிகளும் அழைத்து அடுத்த நாள் மத்தியில் இருக்கின்ற நீர்வளத்துறை அமைச்சர் உமாபாரதி அவர்கள் தலைமையிலே கர்நாடக அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் காவிரி நீர் பிரச்சனை சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அதற்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியை அனுப்புங்கள், தலைமைச் செயலாளரும் கூட செல்லுங்கள், அந்த துறையைச் சேர்ந்த செயலாளரும் அந்த அதிகாரிகளும் அவரோடு சென்று நம்முடைய பிரச்சனை எல்லாம் எப்படி எடுத்து வைக்க வேண்டும் என்ற கருத்தை அம்மா எங்களுக்கு கடிதம் மூலமாக கொடுத்து அனுப்பினார்கள்.